வணக்கம் நேயர்களே, இது உங்கள் எதிரும் புதிரும் நிகழ்ச்சி. வரும் 23ஆம் தேதி மத்திய பட்ஜெட் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அது குறித்து தான் நாம் இன்று விரிவாக விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து பேசுவதற்காக இரண்டு கருத்துரையாளர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜன் அவர்கள் நம்முடன் அரங்கத்தில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதுபோலவே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு கனகசபாபதி அவர்களும் நம்முடன் இணைய வழியாக இணைந்திருக்கிறார். அவரையும் வரவேற்கிறேன்.
வணக்கம்.
பிரதமர் narendramodi தலைமையிலான பாஜக அரசு மத்தியில் பதவியேற்ற பிறகு மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிறகு முழு அளவிலான பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் அவர்கள், நிதியமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். ஏழாவது முறையாக அவர் தாக்கல் செய்யும் பட்ஜெட் ஏழாவது முறையாக தாக்கல் செய்ய இருக்கிறார். இதற்கு முன்பாக நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததால் வழக்கமாக பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் ஒரு இடைக்கால பட்ஜெட்டாக தாக்கல் செய்யப்பட்டது. இப்போது முழு அளவிலான பட்ஜெட், இந்த நிதியாண்டிற்கான முழு அளவிலான பட்ஜெட் இப்போது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இது குறித்து தான் நாம் இன்று விரிவாக விவாதிக்க இருக்கிறோம். ரங்கராஜன் சார், நான் முதல்ல உங்கள்கிட்ட இருந்து கருத்தை தொடங்குறேன். முதல்ல ஒரு பொதுவான எதிர்பார்ப்பு நிறைய பத்திரிகைகளையும் சரி ஊடகங்களையும் சரி பொருளாதார ஆய்வுகளை தாண்டி தனிப்பட்ட முறையிலும் பல்வேறு விதங்களான கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. பொதுவாக இந்த பொருளாதார சூழல், உலகளாவிய சூழல்ல இப்போ பட்ஜெட்டை பற்றியான எதிர்பார்ப்பு பொதுவாக எப்படி இருக்கு?
இல்லை, எப்போதுமே பட்ஜெட்டுக்கு முன்னால் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் சொல்லி எதிர்பார்ப்புன்னு சொல்லி அது பத்திரிகையிலும் வெளியிலும் அந்த செய்திகள் நிறையா வரும். ஆனால் பொதுவாக நாட்டில் பார்த்தா பட்ஜெட் மூலமாக நேரடியாக அரசாங்கத்துடைய திட்டங்கள் அல்லது அதோடைய திசை என்று சொன்னால் பட்ஜெட் மட்டும் ஒரு எடுத்துக்காட்டல்ல. இப்போது அதையும் தாண்டி பல்வேறு இலாக்காக்கள் மூலமாக சில நேரங்களில் சில வரிகளை ஏற்றி வைப்பதும் குறைப்பதும் நடக்கும். உதாரணத்துக்கு ரயில்வேஸ் அல்லது போர்ட்ஸ் அண்ட் ஷிப்பிங் அல்லது ஜிஎஸ்டி மூலமாக திருத்தங்கள், ஜிஎஸ்டி கவுன்சில் ஏற்படுகின்ற திருத்தங்கள் சில இடத்துல வரிகள் குறைக்கப்படும் அல்லது மாற்றி அமைக்கப்படும். இது போன்ற முயற்சிகள்லாம் நடைபெறுவதனால் நேரடியாக பட்ஜெட்டில் எடுக்கின்ற அல்லது தெரிவிக்கின்ற முடிவுகள் என்பது குறைவாக தான் இருக்கும் பொதுவாகவே. ஆகவே இதில் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, ஏற்கனவே ஓட் ஆன் அக்கௌண்ட் தேர்தலெலாம் வருவதற்கு காரணமாக ஓட் ஆன் அக்கௌண்ட் என்று ஏற்கனவே எடுத்துள்ளபடியால் அதில் ஏற்கனவே அந்த திசைகள் என்ன என்று, இன்கம் ரெவென்யூ எதிர்பார்ப்பு என்ன, எக்ஸ்பெண்டிச்சர் எதிர்பார்ப்பு என்ன, இதற்குள் ஃபிஸ்கல் டெபிசிட் அதாவது வருமானத்தை மீறிய செலவுகள் எவ்வளவாக இருக்கும், ஃபிஸ்கல் டெபிசிட் என்று எந்த அளவுக்கு இருக்கும், இதை அந்த அந்த கேப் டெபிசிட்டை குறைப்பதற்கான என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அல்லது வருமானத்தை கூட்டுவதற்கான என்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும், செலவு நிலை கட்டுப்படுத்த என்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் அதோடைய அறிக்கையிலும் சரி, நிதியமைச்சரும் அந்த ஓட்டான் அக்கௌண்ட் பெறும்போதும் ஒரு இண்டிகேஷன் கொடுத்துறாங்க.
அதே இது அரசும் அதே தொடர்ச்சியான ஒரே அரசா இருக்கு.
அதோடைய தொடர்ச்சி தான் இந்த பட்ஜெட்டு.
இந்த நிதியாண்டுல என்ன மாதிரி பயணம் செய்ய போறோங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க.
ஆமாம், அது கிட்டத்தட்ட 95% அந்த பணி ஏற்கனவே முடிந்து விட்டதுனால் 95% ஏற்கனவே நிதியமைச்சர் அதில் எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் தெளிவாக அதில் விளக்கி வைத்திருக்கிறார்கள்.
நிதியமைச்சரும் அதே நிதியமைச்சர்
ஆகவே பட்ஜெட்டில் அதை தாண்டி என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வராது. சில மாற்றங்கள் வரலாம். உதாரணத்துக்கு இன்கம் டேக்ஸ் பொறுத்தவரை ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த இப்போ 80Cயில் வருமான வரி விலக்கு என்பது ஒரு சீலிங் வைத்திருக்கிறார்கள் 80Cயில், அதான் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் இதெல்லாம் அது கூட்டலாம், 3 லட்சம் கூட்டலாம், 5 லட்சத்து வரை இன்க்ரீஸ் பண்ணலாம், அல்லது குறைந்த 3 லட்சமாவது இன்க்ரீஸ் பண்ணலாம். இன்கம் டேக்ஸ் பேயர்ஸுக்கு ஒரு சிறிய பெனிஃபிட் ஏதாவது நிதியமைச்சர் செய்யணும்னு ஒரு பல்வேறு தரப்புலேருந்து அது கோரிக்கை வலுவாக வருகிறது. அதே போல் இண்டஸ்ட்ரியல் செக்டர் பொறுத்தவரை எம்எஸ்எம்இஸுக்கு அதிகமாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அரசாங்குடைய முக்கியமான திட்டங்கள் ரயில்வேஸ், அப்புறம் டிஃபென்ஸ், இது போக மற்ற துறைகளில் கல்விக்கு அதிகமாக செலவிட வேண்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகமாக செலவிட வேண்டும். அதே போல் சோஷியல் சர்வீஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது, கிசான் யோஜனா, பல்வேறு சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதுக்கான நிதி ஒதுக்கீடு கிட்டத்தட்ட நிதியமைச்சர் தெரிவித்திருந்தாலும் சில இடங்களில் அது கூடலாம். வேலை வாய்ப்பு பெருக வேண்டும் என்பதற்கான திட்டங்கள் மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது எந்த அளவுக்கு மத்திய அரசு அதை செய்ய போகிறதுன்னு தெரியல. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் நேரடியாக டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்பது குறைந்து வருகிறது. இது காரணமாக ஃபிஸ்கல் டெபிசிட் ஏற்கனவே அதிகமாக இருக்குது. 5.9% ஃபிஸ்கல் டெபிசிட்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 3.6% அந்த ஜிடிபியில் பேமெண்ட்ஸ்க்கே போகுது, இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டுக்கே. அதாவது வட்டிகள் வாங்கியதுக்கு வாங்கிய வட்டிக்கு வட்டி செலுத்துவது.
வட்டி வாங்கிய வட்டிக்கு கடனுக்கான செலுத்துவதற்காக.
சில நேரங்களில் சில சாஃப்ட் லோன்ஸ் பெறுறாங்க, கம்மியான இன்ட்ரெஸ்டில் இந்த ரீபேமெண்ட்டுக்காகவே பயன்படுத்துகிறாங்க. அது சிலது. இப்படியாக அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் எப்படி குறைக்கணும்னா, ஃபிஸ்கல் டெபிசிட் அதிகமானா நாட்டில் இன்ஃப்ளேஷன் அதிகமாகும். ஏன்னா அதிகமாக நோட் பிரிண்ட் பண்ணி ஆர்பிஐ வெளியே மார்க்கெட்டில் வெளியே விட்டால் அதுக்கான பணவீக்கம் என்பது அதிகமாகும். அதுவும் கட்டுப்படுத்தணும். அந்த ஒரு நிலையம் நிதியமைச்சர் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. இதை தாண்டி எம்பிஸ், எம்எல்ஏஸ், முதலமைச்சர்கள், மாநில அங்கே கோரிக்கைகள், இவ்வளவுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் சொன்னால் இது ஒரு டைட் ரோப் வாக்கிங் தான். அந்த tight rope walking finance minister செய்தாலும், ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட நாட்டில் ரெவென்யூ இன்கம் வர நீங்கள் பார்த்தீங்கன்னா 41% கிட்டத்தட்ட இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டுக்கே போகுது. அதாவது மத்திய அரசு கமிட்டட் எக்ஸ்பெண்டிச்சர் என்று சொல்கின்ற பேமெண்ட்ஸ், ரீபேமெண்ட்ஸ், சேலரி, பென்ஷன், இது மூணுக்கும் கிட்டத்தட்ட 70% வருவாயில் இது மூணு மட்டுமே போகிறது. கிட்டத்தட்ட 70 லட்சம் பென்ஷனர்ஸ் இருக்காங்க. இப்போது அந்த பென்ஷனும் கூடுது, சேலரியும் கூடுது. அப்போது இங்கே மத்திய அரசு கையில் இருக்கிற ரெவென்யூ பார்த்தீங்கன்னா நல்ல ரெவென்யூ தான். ஒரு 38 லட்சம் கோடி வருது. அதில் மாநிலங்களுக்கு ஒரு ஒதுக்கீடு செய்கிறாங்க. இது போக 24 லட்சம் கோடி மத்திய அரசு கையில் இருக்கும். ஆனாலும் இந்த மூணு செக்டருக்கு அதிகமான பணம் செலவிடும் போது சேலரி, பென்ஷன் அண்ட் பேமெண்ட்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 70% போகும்போது, டிஃபென்ஸ் ரயில்வேஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70% சேலரி பென்ஷனுக்கே போகுது.
ஓகே சார், உங்களுடைய
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
முதல்கட்ட பார்வை எடுத்துக்கிறேன். கனகசபாபதி சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இது மோடி அரசினுடைய 3.0 அந்த அரசனுடைய முதல் பட்ஜெட். ஏற்கனவே ரங்கராஜன் சார் சொன்ன மாதிரி இது வந்து என்னதான் இருந்தாலும் இது மூணாவது அரசுல முதல் பட்ஜெட் அப்படின்னு நம்ம என்னதான் சொன்னா கூட ஒரு தொடர்ச்சியான பயணம் இருக்கு. ஒரு 10 ஆண்டுகள் முடித்து 11வது ஆண்டுல காலீடு எடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஓட்டான அக்கௌண்ட் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இடைக்கால பட்ஜெட்ல சில அறிவிப்புகள் வந்துருச்சு. இந்த பாதை என்ன இருக்குது, பயணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு கோடிட்டு காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால அதை ஒட்டி தான் பயணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குதா, இல்லை வேற ஏதாவது ஒரு புதிய எதிர்பார்ப்பு இருக்கலாமா? ஏன்னா பல்வேறு மத்தியிலையும் உலகளாவிய சூழல் ஒரு பொருளாதாரமான ஒரு இணக்கமான சூழல் இல்லாமல் சில நாடுகளுக்கு சில நெருக்கடிகள் இருக்குது. அந்த மாதிரியான சூழல்கள் இருக்கும்போது இந்தியா என்ன மாதிரியான ஒரு பொருளாதார திட்டங்களை முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுவும் போக பிரதமர் மோடி அவர்களுடைய கனவும் பார்த்தீங்கன்னா அது ஒரு சில திட்டங்கள் நிறைய 10 ஆண்டுகளாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ அதோட அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்கும், இது போல பல கேள்விகள் இருக்கு. நீங்க இந்த பட்ஜெட் எப்படி சார் பாக்குறீங்க?
பிரதமர் மோடி வந்ததுக்கு அப்புறங்க 2014 இருந்தே பாத்தீங்கன்னா பட்ஜெட்டுங்கிறது அடுத்த வருஷத்துக்கான ஒரு திட்டமாக மட்டும் இல்லாமல் எதிர்காலத்திற்கான திட்டமாக இருந்து வருகிறது. அது இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் நமக்கெல்லாம் தெரியுங்க, அவர் வந்து வளர்ச்சி அடைந்த பாரதம் 2047 அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கிய திட்டங்களைத்தான் அவர் தீட்டி வருகிறார். அதனாலதான் இப்ப முதல் ஆண்டிலேயே வந்து அவங்க வங்கியில சாதாரண மக்களை இணைக்கக்கூடிய அந்த முறையை துவங்கினாங்க. அதற்கப்புறம் என்ன நிறைய மாற்றங்கள் வந்தது நமக்கு தெரியும். டைரக்ட் நேரடி பண பரிமாற்றம் நடந்தது, அதனுடைய அடிப்படையில மாற்றங்கள் நடந்தது. ஆக பிரதமர் மோடியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கமானது பட்ஜெட்டை வந்து தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய காலங்களுக்காக திட்டம் போடக்கூடிய அளவில் இருக்குது. ஒவ்வொரு வருடமும் அதை மேம்படுத்தி கொண்டு வருகிறது. அதுல 2-3 முக்கிய அம்சங்கள் இருக்கிறத நாம பார்த்திருக்கிறோம். ஒண்ணு வந்து அடிப்படையான மக்களுக்கு தேவையான உணவு, உறைவிடம், இதெல்லாம். அதற்காகத்தான் வந்து இப்ப கொரோனாவுக்கு பின்னால நமக்கு தெரியும் 80 கோடி பேருக்கு தொடர்ந்து கடந்த 3 வருஷங்களாக மாதா மாதம் உணவுப் பொருட்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. இப்ப வீடு கட்டும் திட்டத்துல 3-4 கோடி வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. மறுபடியும் இந்த 5 ஆண்டுகள்ல 3 கோடி வீடுகள் அப்படின்னு பிரதமர் சொல்லியிருக்கார். அது மட்டுமல்லாமல் கட்டமைப்பு வசதிகளுக்கு நமக்கு எல்லாம் தெரியும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் மூலதனமானது போடப்பட்டு வருகிறது. பிறகு இந்த வல்லரபிள் செக்ஷன்ஸ் சொல்லக்கூடிய நாம சொல்லக்கூடிய ஏழை மக்கள், பட்டியலின மக்கள், மலைவாழ் மக்கள், பெண்கள், இவர்களுக்கான சிறப்பு திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றன. அதனால மாற்றங்கள் நிறைய நடந்து கொண்டு வருகிறது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாற்றங்கள், அதாவது அந்த கடந்த 10 வருடம் போட்ட திட்டங்களினுடைய அடிப்படையில வரும் நாம நினைக்கிறோம். நீங்க அரசு திட்டமிடுவதே அப்படித்தான். உதாரணமா நாம வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய எதிர்ப்பை எல்லாம் மீறி ரஷ்யாவிலிருந்து நாம எண்ணெய் வாங்கினோம். அதற்காக நீங்க வந்து 2022-23 மட்டும் $25 பில்லியன் நம்ம நாடு வந்து சேமிச்சிருக்குது. $1 பில்லியன் சுமார் 8,300 கோடி ரூபாய், அதை விட கொஞ்சம் அதிகம். இப்படி அரசு ஒவ்வொன்றும் திட்டம் போட்டு செஞ்சுட்டு வருது. நீங்க சொன்னீங்க உலகத்துல பொருளாதாரம் என்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது உலக நாடுகளுக்கு. ஆனா நீங்க தொடர்ந்து 6 வருடமா நீங்க உலக வங்கி அறிக்கையா இருக்கலாம், சர்வதேச நிதி ஆணையத்தினுடைய அறிக்கையா இருக்கலாம், ஐநா அறிக்கையா இருக்கலாம், ஒண்ணு மட்டும் பார்க்கலாம். இருண்ட பொருளாதார உலகில வெளிச்சம் தரக்கூடிய பகுதியாக இந்தியா விளங்கி வருகிறது தொடர்ந்து எல்லோருமே சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். காரணம் வந்து நம்ம நாடு எத்தனையோ சிரமங்களையும் தாண்டி பெரிய அளவில் வளர்ந்து வருது. அதனாலதான் இப்ப அறிக்கைகள் எல்லாம் வருகின்றன. கடந்த 10 வருடத்துல 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே மேலே வந்திருக்கிறார்கள். வறுமை கோட்டிற்கு கீழே இருந்து மேலே வந்திருக்கிறார்கள். அன்எம்ப்ளாய்மெண்ட்ங்கிறது கடந்த 6 வருஷத்துல மிக குறைவான அளவுல 3.2% இருக்குது. அது கடந்த 4 வருடத்துல 8 விழுக்காடு 8 கோடி பேருக்கு வேலை கிடைத்திருக்கிறது என்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆய்வறிக்கையானது கூறுகிறது. அதனால பெரிய மாற்றங்கள் நம்ம நாட்டுல வந்து கொண்டிருக்கிறது பொருளாதாரத்துல. அதை மறுபடியும் அதன் மேல கட்டமைத்து, ஏன்னா நாம 145 கோடி மக்கள் இருக்கிறோம். எவ்வளவோ சிரமங்கள் பல வித மக்களுக்கு இருக்குது, வெவ்வேறு பகுதிகளிலே வெவ்வேறு விதமான வாழ்க்கை. ஆகவே அதையெல்லாம் மேம்படுத்துவதற்காக கண்டிப்பாக பிரதமர் அவர்கள் திட்டங்களை வைத்திருக்கிறார். நம்ம நண்பர் சொன்ன மாதிரி ஓட் அக்கௌண்ட் கொடுத்துட்டாங்க. ஆனா அதனுடைய அடிப்படையில் இருக்கு புதிய மாற்றங்கள் வரும். அதுல ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இப்ப நம்ம பிஸ்கல் டெபிசிட் வந்து 5.6 விழுக்காடாக நாம் குறைத்திருக்கிறோம். அதனால இந்த வருஷ பட்ஜெட்ல அது 5 அல்லது அதற்கு கீழே 4.9, 8 அந்த மாதிரி இருக்கலாம்னு பண்றோம். தொடர்ந்து அரசனுடைய இந்த தொடர் நடவடிக்கைகளால பிஸ்கல் டெபிசிட் குறைஞ்சு வருது. அதனாலதான் நமக்கு இவ்வளவு பணம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், இந்த டாக்ஸ் கலெக்ஷன் எல்லாம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குது.
சார் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
அதனாலதான் நாம் இவ்வளவு திட்டங்களை
இப்போ ஃபிஸ்கல் டெபிசிட் எப்படி நம்ம வந்து அதை தொடர்ந்து குறைச்சிட்டு வரங்கிற ஒரு பாயிண்டா இருந்தா கூட அரசுக்கான அழுத்தம் இல்லைன்னா சுமை அது வந்து கூட்டிகிட்டே இருக்கு அப்படிங்கிறத பாயிண்டா ரங்கராஜன் சார் முன்வைக்கிறார். இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு அரசு ஊழியர்களுக்கான செலவு பண்றதா இருக்கலாம், இல்லைன்னா பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான பண்ணக்கூடிய செலவாக இருக்கலாம். அடிப்படை செலவுகளும் கூடிக்கிட்டே இருக்கு, அதே மாதிரி வட்டியும் கூடிட்டு இருக்கு. இதை வந்து இப்போ அதை பேலன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான ஒரு சுமை கூடிட்டு இருக்கும்போது வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதியை வந்து ஒதுக்குறதுல சிக்கல் வருமா?
இல்லைங்க, அப்படி வருவதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா இந்த நீங்க 10 வருஷத்துல தொடர்ந்து 10 வருஷ பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தினுடைய நிதி நிலைமை பார்த்தா நமக்கு தெரியுங்க, சிரமம் இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனா நாம் அந்த சிரமங்களை குறைச்சிட்டு வர்றோம். இப்ப வந்து நீங்க ஏன் பிஸ்கல் டெபிசிட் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்குதுன்னு சொன்னா, நாம் அரசு எடுத்த நடவடிக்கைகள்னாலதான் முன்னேற்றமானது இருந்து வருகிறது. நமக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், நிறைய பொறுப்புகள் அதிகமாயிட்டு வருதுங்கிறது உண்மைதான். ஆனா அரசு அதை சார்ந்துதான் நிறைய அந்த செலவுகளை எல்லாம் தேவையற்ற செலவுகளை குறைக்கிறது. பிறகு மூலதனத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ல அதிகமா போகுது. நாம் ஆங்கிலத்துல சொல்ற மாதிரி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அது அதிகமாயிட்டு வருது. விவசாயம் போன்ற துறைகளுக்கு நாம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. போன வருஷம் 11 லட்சம் கோடி ரூபாய்கள் அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி கட்டமைப்புகளுக்கு அரசாங்கம் நிறைய ஒதுக்குது. அதனால இப்ப நீங்க அந்நிய செலாவணியே பாருங்க, $641 பில்லியன் இருக்குது. அதாவது உலக நாடுகளோடு ஒப்பிடும் போது அந்நிய செலாவணி மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் பர்சன்டேஜ் ஆஃப் GDP நம்ம நாடு இருக்குது. காரணம் வந்து அரசு எடுத்த நடவடிக்கைகள். ஆனாலும் நமக்கு சவால்கள் இருக்கின்றன. அதை கண்டிப்பாக அரசு சமாளிக்கும் என்று நாம் நம்பலாம்.
அதான் சார் அண்ணா, இப்போ எதிர்பார்ப்பு வந்து அதை விட அதிகமாக இருக்கு இல்லையா? இப்போ குறிப்பாக நீங்கள் விவசாயிகள் பற்றி சொன்னீங்க. இப்போ ஒரு 3 பிரிவினர் பற்றி அதிகமாக பிரதமர் narendramodi அவர்கள் வந்து எப்போதுமே குறிப்பிட்டு சொல்கிற விஷயம், ஒன்று விவசாயிகள், இன்னொன்று இளைஞர்கள், அது மாதிரி பெண்கள். இப்போ இந்த செக்டார்லேயே வந்து பல்வேறு திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் வந்து இன்னும் செயல்படுத்தப்பட வேண்டியிருக்கு. இன்னும் அவங்களுடைய அப்ளிமெண்ட்டுக்காக இன்னும் புதிய திட்டங்கள் தேவைப்படுது. இப்போ அதற்கான நிதியெல்லாம் எங்கேருந்து வர முடியும்?
இல்ல இல்ல, நீங்க சொல்றது எனக்கு தெரியல. எந்த திட்டம் ஆரம்பிச்சு நிக்குதுங்க? எதுவுமே நிக்கல.
இல்ல நிக்கல, அதாவது நிக்கல. இப்போ என்ன அப்படின்னா அதை விரிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல.
ஆமா,
இப்போ ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஆண்டுக்கு 6000 ரூபாய் அந்த அரசு கொடுக்குது, 3 தவணையாக கொடுக்குது. இப்போ விவசாயிகளை போய் கேட்கும்போது அந்த பணம் வந்து இன்னும் கூடுதலாக கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அவங்க கிட்ட இருக்கு. அப்போ அது மாதிரியான ஒரு அழுத்தம் வரும்போது அதற்கான நிதி தேவை கூடுதலாக இருக்கும் இல்லையா?
இல்ல அது அது வந்து அது உண்மைதானுங்க. எதிர்பார்ப்புக்கு அதிகமா இருக்குது. என்னங்கன்னா, இப்ப நாம எல்லாம் எப்படி வீட்டுல நம்ம அப்பா பட்ஜெட் போடுறாரோ, நம்ம வருமானத்தை பார்த்து செலவுகளும் முறையாக செய்ய வேண்டும். அதை வந்து அரசாங்கம் செஞ்சு வருது. நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நான் வந்து எங்க கிராமத்திலிருந்து தான் பேசுறேன், எங்களுடைய தோட்டத்திலிருந்து. நீங்க பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு உழவர் உற்பத்தியாளர் அமைப்பு, ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் திட்டம் கொண்டு வந்தாங்க. எங்க பகுதியில மட்டுமே 3 ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் வந்திருக்குதுங்க. 3 அமைப்புகள் ஒரு 10 கிராமங்களுக்குள்ள எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்க பண்றாங்க. இப்ப டிராக்டர் வாங்க முடியுது, சாதாரண விவசாயிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து. அதை விட பெருசா போகும்போது அந்த மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விதத்திலும் எந்தெந்த சிரமங்கள் இருக்கிறதோ அதற்கெல்லாம் பார்த்து மத்திய அரசானது திட்டங்களை போட்டு வருகிறது. நாம இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. ஆனால் நம்ம 10 வருஷத்துல பாத்தீங்கன்னா நாம நிறைய தூரம் கடந்து வந்திருக்கிறோம்ங்கிறது உண்மை.
நன்றி சார், நன்றி. ரகுராஜ் சார், உங்ககிட்ட அந்த எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு. இப்போ இந்த தேர்தலில் கூட ஒரு பேசும் பொருளாக அந்த விஷயம் வந்து வேலை வாய்ப்பு, பல பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டது. அதில் வேலை வாய்ப்பு ஒரு முக்கியமான பிரச்சனை. இன்னைக்கு இங்கே இந்தியா மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் பெரிய ஒரு சவால்கள் இருக்குது. அப்போ அந்த வேலை வாய்ப்புக்கான திட்டங்கள் இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கு வந்து அரசோடைய முன்னெடுப்பு எப்படி இருக்கும்? இல்லை பட்ஜெட் அதுக்கு நேரடியாக வேலைவாய்ப்பை பற்றி பட்ஜெட் அறிவிக்கப்பட போகிறது இல்லை, இருந்தால் கூட அந்த பட்ஜெட்டு வேலைவாய்ப்புக்கான ஒரு ஸ்கோப்புக்கு வந்து எந்த அளவுக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்?
நிச்சயமாக வேலை வாய்ப்பு பொறுத்தவரை வேலை வாய்ப்பின்மை இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை. நான் கிட்டத்தட்ட 43 ஆண்டுகளில் இருக்கிற அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஹையஸ்ட்னு புள்ளி மத்திய அரசுடைய நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷனே இந்த புள்ளி விவரம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக மிக அதிகமான கவனம் அதுக்கு கொடுக்க வேண்டி வரும். ஓரளவுக்கு இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அது இந்த பிரச்சனையை எதிர்கொளித்தது. கிட்டத்தட்ட இளைஞர்களை பொறுத்தவரை படித்து முடித்தாலும் பட்டம் பெற்றாலும் வேலை வாய்ப்புகள் கிடைப்பது அரிதாக இருக்கிற ஒரு சூழ்நிலை. இதற்கு இன்னொரு பிரச்சனை சொன்னால், என்னதான் வளர்ச்சி அடைந்தாலும் மேனுஃபேக்சரிங் செக்டரில் போதிய அளவில் தனியார் நிறுவனங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய தயங்குகிறார்கள். இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது.
இல்லை, ஏன்னா இது கூடுதலாக ஒரு கேள்வி சேர்த்து சொல்லிடுறேன் சார். என்ன அப்படின்னா, இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்டது இந்திய அரசு இல்லை இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை மட்டும் இல்லை, உலகளாவிய ஒரு இஷ்யூவாக இருக்குது. அதோட கனெக்ஷன் இருக்குது. இப்போ பல்வேறு முதலீடுகளாக இருக்கலாம், இல்லை பல்வேறு நாடுகளை போய் வேலை பார்க்குறதா இருக்கலாம், பல்வேறு நிறுவனங்கள் இங்கே வந்து முதலீடு செய்கிறதா இருக்கலாம். இது எல்லாமே உலகளாவிய ஒரு பொருளாதார சூழல் சம்மந்தப்பட்டு இருக்குது. அப்போ அது இன்னும் கொஞ்சம் வருங்காலத்தில் சிக்கலாக இருக்குமா எப்படி?
இல்லை, குளோபல் ஃபேக்டர்ஸ் நீங்கள் பார்க்கும்போது மேனுஃபேக்சரிங்கில் இப்போ சைனா கோவிட் பீரியடில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆனால் கூட அதை பயன்படுத்தக்கூடிய முழுமையாக பயன்படுத்திய நிலைமையில் இந்தியா இருந்ததுன்னா அதுக்கு போதுமான இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம செய்யலை. மேனுஃபேக்சரிங் செக்டரில் அந்த சைனாவுடைய இருக்கிற வெளிநாடு இன்வெஸ்ட்மெண்ட்டு மேனுஃபேக்சரிங் வராங்கன்னு சொன்னால் அதுக்கான ஃபிசிக்கல் அசெட்ஸும் டவுன் the line ancillary இண்டஸ்ட்ரீஸும் ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டர் வந்து சைனா இருக்கிற ஸ்கேலுக்கு நம்ம மேனுஃபேக்சரிங் செக்டர் நம்ம தயார்படுத்தி அதை பலப்படுத்தணுமா என்று கேட்டால் பெரிய அளவுக்கு பண்ண முடியல. அதுதான் உண்மை. அது நம்மளால் அந்த சுச்சுவேஷன் நம்மளால் ஃபேவரபுளாக நம்ம டேப் பண்ண முடியல. இப்போது செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி எல்லாம் இதுக்கான முயற்சிகள் மத்திய அரசு செய்து இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு பெரிய லெவலில் இருக்கும். அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கான infrastructure down the line industry ancillaries எல்லாம் சேர்ந்து அதுக்கான கான்ட்ரிபியூட் பண்ண சொன்னால் அது வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அதுக்கு வந்து உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு மேசிவ் ஸ்கேல் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் இன்னொரு பிரச்சனை நீங்கள் சொன்னீங்க, விவசாயிகள் பிரச்சனையும் சொன்னீங்க. கிட்டத்தட்ட நாட்டில் 70% இன்னும் விவசாயத்தை நம்பி இருக்காங்க இன்னும். ஏன்னா அது ஒரு மேனுஃபேக்சரிங் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியல் செக்டரில் ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார்ம் செக்டர்லையும் கிரியேட் பண்ணலாம். ஆனால் அதுக்கான இப்போ சூழ்நிலை என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் கூட பல இடத்துல போராட்டங்கள் ஈடுபட்டாங்க. அவங்க கோரிக்கை என்னன்னு சொன்னால், அந்த விளைபொருளுக்கான ஃபார்முலா MS Swaminathan formula முழுமையாக இம்ப்ளிமெண்ட் செய்யணும். விளைபொருள் முழுவதாக எடுத்துக்கொண்டு அதுக்கு மேலே 50% ப்ராஃபிட் மார்ஜின் போட்டு விலையை நிர்ணயம் செய்யணும் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ்ன்னு அவங்களுடைய கோரிக்கைகள். ஆனால் மத்திய அரசு அதை இன்னும் ஏற்றுக்கொள்ளலை. இப்போது இந்த பார்லிமெண்ட் செஷனில் அந்த பிரச்சனை நிச்சயமாக வரும். மத்திய அரசு என்ன நிலை எடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா விவசாயம் பொறுத்தவரை ஃபார்ம் செக்டரில் அதிகமான ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆகி இருந்ததுன்னா ரூரல் ஸ்பெண்ட் அதிகமாக வரும். எக்கனாமிக்ஸ் என்ன சொல்கிறாங்க, இண்டஸ்ட்ரியல் ஸ்பெண்டுன்னு ஓரளவுக்கு சேச்சுரேஷன் வந்திருக்கலாம். ஆனால் ஃபார்ம் செக்டரில் அதிகமாக வருவாய் பெருகி வந்தால் அதுக்கான ஸ்பெண்டிங்கும் அங்கே கிராமங்கள் தோறும் அந்த ரூரல் ஸ்பெண்டிங்கும் அதிகமாகும். அது மூலமாக நாட்டுக்கு வருவாய் அதிகமாக வரும், வரிகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே மக்களோட வாழ்வாதாரம் உயரும். ஆனால் முக்கிய அக்ரிகல்ச்சர் செக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது அக்ரிகல்ச்சர் சென்டர்லேயும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அதை நம்ம எப்படி இண்டஸ்ட்ரியல் செக்டர் நம்ம ஒரு பக்கம் பார்த்தாலும் அக்ரிகல்ச்சர் செக்டரும் முக்கியமானது அப்படின்னு எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. இந்த ரூரல் ஸ்பெண்டிங் அதிகமானதான் கையில் பாக்கெட்டில் பணம் இருந்தால் தான் அவங்க செலவு பண்ண முடியும். அந்த செலவு பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை இருக்கும்போது சப்ளை இருக்குது, ஆனால் மக்களிடம் டிமாண்ட் இல்லை, பொருள் வாங்குறதுக்கான டிமாண்ட் இன்னும் அதிகரிக்கலை. இதுதான் நாட்டில் இருக்கிற ஒரு பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை நீடித்து கொண்டே வருகிறது. அந்த டிமாண்டை ஸ்டெப் அப் பண்ணணும்னு சொன்னால் there must be more money in the pockets of individuals சொல்லும்போது 70% விவசாயிகள் பொறுத்தவரை அந்த செக்டரில் அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படின்றது எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸோடைய ஒரு வியூ பாயிண்ட்டு. இன்னொரு பக்கம் ஒரு சில எதிர்பார்ப்புகள் காமன் மேன் பொறுத்தவரை நடுத்தர மக்கள், அதாவது வருமானமே இல்லாத முதியவர்கள் இருக்காங்க, இந்த ரயில்வேல ஏற்கனவே இருந்த திட்டம் 40% கன்செஷன் ரயில்வே ஃபேரில் முதியவர்கள் கொடுத்தாங்க. அது என்ன காரணத்தில் நிறுத்திட்டாங்க. பெண்களுக்கு 50% இருந்தது, அதுவும் நிறுத்திட்டாங்க. ஸோ மக்கள் அந்த ரயில்வே பொறுத்தவரை அந்த ஒரு கோரிக்கையாவது மத்திய அரசு கொண்டு வரணும், மீண்டும் கொண்டு வரணும்னு ஒன்று எதிர்பார்க்குறாங்க. அது ரயில்வேஸில் பல்வேறு திட்டங்கள் இருந்தாலும் பேசஞ்சர்ஸ் பொறுத்தவரை அவங்களுடைய எதிர்பார்ப்பு முதியவர்கள் இதை எதிர்பார்க்குறாங்க. பல கட்சிகளும் அது வலியுறுத்திருக்காங்க. அது மத்திய அரசு கோவிட் டைமில் தற்காலிகமாக நிறுத்தி வச்சாங்க. இப்போ அது மறுபரிசீலனை செய்து கொண்டதான் நல்லா இருக்கும்னு முதியவர்களோட எதிர்பார்ப்பு. அதுவும் உங்கள் சேனல் மூலமாக அந்த கோரிக்கை பலமாக போய் சேர்ந்துன்னா நடக்குதான்னு பார்ப்போம்.
இல்லை, ஆமாம். அதே மாதிரி சார், அதே மாதிரி வருமான வரி தொடர்பான ஒரு எதிர்பார்ப்பு எப்போதும் ஒரு மத்திய தர மத்தியில் எப்போதும் இருக்கும். அது இண்டிவிஜுவல் டேக்ஸ் பேயர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கும். ஆனால் அது பெரிய அளவுக்கு ஒரு தொடர்ச்சியாக பல ஆண்டுகளை பார்க்கும்போது பெரிய மாற்றங்கள் வந்த மாதிரி தெரியல. சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குது, இல்லைன்னா அது ஸ்டாண்டர்ட் டிரெக்ஷனை மாற்றுறது, இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க ஒழிய பெரிய அளவுக்கு கம்பேரிட்டிவ்ல பெரிய மாற்றங்கள் வரல. அது என்ன காரணமான நினைக்கிறீங்க?
இப்போ மிடில் கிளாஸ்
ஆனால் அரசு இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லுது என்னென்ன அப்படின்னா, அந்த வருமான வரி செலுத்தக்கூடியவருடைய எண்ணிக்கை வந்து மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது மிக குறைவு சொற்பமாக இருக்கும்போது அதை ஒரு ரேஷனலைஸ் பண்ண முடியாமல் ஒரு சூழல் இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க.
சொல்லு
உங்களுடைய பார்வை?
இல்லை, மத்திய வர்க்கம் பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு குறை இருந்துகிட்டே இருக்குது. இப்போது அவங்க இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, 50,000 உங்களுக்கு சம்பளம் வந்ததுன்னா முதலாளி டேக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ் 5,000 ரூபா அங்கேயே பிடிச்சிடறாங்க, மாதம் மாதம் பிடிச்சிடறாங்க. அப்புறம் கவர்மெண்ட் செலுத்துகிறாங்க. நீங்கள் ரீஃபண்ட் வாங்கணும்னா நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் ரீஃபண்டுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்ளை பண்ணி அதுக்கு பிறகு ரீஃபண்ட் வந்தால் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஃபைல் பண்ணுவாங்க.
இது 15-16 மாதம் ஆகிடுது. மத்திய வர்க்கம் பொறுத்தவரை டிடக்ஷன் அட் சோர்ஸ் நடக்குது. சம்பளம் வாங்குறதுக்கு முன்னாலே அது வந்து வெட்டிடுறாங்க. அதனால இது உங்களுக்கு ஒரு பெரிய குறைபாடு. எவ்வளோ பேர் வட்டியே செலுத்தாதவங்களாம் இருக்காங்க, வரி செலுத்தாதவங்க இருக்காங்க. அவங்களாம் வந்து தே கோ ஸ்காட் ஃப்ரீ. இல்லை பெரிய கார்பரேட்ஸ் தான் பேங்க் செலுத்துற ரைட் ஆஃப் பண்ணிடுறாங்க. இது குற்றச்சாட்டு மத்திய வர்க்கம் பொறுத்தவரை சொல்கிறாங்க. இவங்களுக்கு வேறு கதியே இல்லை. அவங்களுக்கு வந்து வேலை செய்யும் இடத்துலையே சம்பளம் கிடைக்கும் போதே அங்கே வெட்டி தான் அவங்க கொடுக்குறாங்க. இப்போ அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே 80C நான் குறிப்பிட்டேன், அது 1.5 லேக் தான் ஒரு ஸ்லாப் அதிகம் இருக்காங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க.
ஓகே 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 சார்.
வருமான வரி ஸ்லாபும் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ ரெண்டு பர்சனல் டேக்ஸ், ரெண்டு பழைய ரெஜிமும் புது ரெஜிம் இருக்கனால ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. இந்த கன்ஃபியூஷன் சார்ட் அவுட் பண்ணுறது
சார் தொடர்ந்து பேசலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம். கனகசாபதி சார்ட்ட ஒரு கருத்தை கேட்டு வந்துடுறேன். சார், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான கருத்தை நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, பொதுவாக வந்து பட்ஜெட் சம்பந்தம் தொடர்பாக நேரடியாக தொடர்பு இல்லாட்டாலும் பொதுவாக என்ன ஒரு கருத்து என்ன வருது அப்படின்னா, மாநிலங்களுக்கான வரி பகிர்வு பற்றி பல்வேறு விஷயங்கள் பல்வேறு நேரங்களில் பேசப்படுது. ஆனால் அந்த வரி பகிர்வு விகிதங்கள் வந்து ஒவ்வொரு பட்ஜெட்லையும் வந்து சரியான முறையில் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை வந்து எதிர்கட்சிகள் தரப்பில் பொதுவாக வைப்பாங்க. இந்த ட்ரிப் அது எப்படி இருக்கும்? வரி பகிர்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
சார், நான் ஒரே நிமிஷத்துல பதில் சொல்லிட்டு நான் இன்னொரு நிகழ்ச்சி இருக்குது முதல்லயே சொல்லியிருந்தேன்.
நன்றி சார். தாராளமா சார், தாராளமா சார். சுருக்கமாகவே சொல்லலாம் சார்.
முதல்லயே தப்பா எடுத்துக்க வேண்டாம், முதல்லயே சொல்லியிருந்தேன்.
சுருக்கமாக சொல்லலாம் சார்.
இந்த வரி பகிர்வு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்ல இல்லை, இது வந்து நிதிக்குழு அப்படின்னு பண்ணுது. அது என்ன ஃபார்முலா கொடுக்குதோ அதன்படி செய்து 5 வருடத்துக்கு ஒரு முறை அது பண்ணுது. அதனால வரி பகிர்வுல பட்ஜெட்ல எந்த விதமான தாக்கமும் இருக்காது.
இல்லை ஆமாம் இல்லை.
நண்பர் சொன்னாரு, அதற்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நான் ஒரே நிமிடம் எடுத்துட்டு நான் புறப்பட வேண்டியிருக்கு. அதாவது இந்த எம்ப்ளாய்மெண்ட் வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அரசு 2-3 விதமான புள்ளி விவரங்களை விடுகிறது. இது நீங்க எந்த புள்ளி விவரத்தை வேணாலும் பார்க்கலாம். புள்ளி விவரங்கள் எல்லாமே சொல்லுவது எம்ப்ளாய்மெண்ட் வந்து குறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறது. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அரசாங்கம் எடுத்து என்டர்பிரினர்ஷிப் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறதுக்கு எடுத்துட்டு வரக்கூடிய முயற்சிகள்னால நிறைய தொழில் முனைவோர்கள் உருவாகி கொண்டு வருகிறார்கள். அதற்கான புள்ளி விவரம் இருக்குது. இந்த PLI பத்தி சொன்னாரு, ப்ரொடக்டிவிட்டி லிங்க்டு ஸ்கீம் பத்தி சொன்னாரு. அது வந்து மேனுஃபேக்சரிங் செக்டார்ல ப்ரொடக்டிவிட்டி ஸ்கீம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பெரிய மாற்றங்களா இருக்குது. இன்னைக்கு ஏற்றுமதி மட்டும் கடந்த 7 வருஷத்துல 14 மடங்கு அதிகமாயிருக்கு. டிஃபென்ஸ் துறை, பாதுகாப்பு துறையில மட்டும். இன்னைக்கு சீனாவிலிருந்து பெரிய நிறுவனங்கள் நாடி வருவதே இந்தியாவைத்தான், வேற எங்கேயும் இல்லை. சீனா வந்து நம்மை விட பெரிய நாடு, முன்னேறி இருக்கிறது உண்மை. அது டோட்டாலிட்டேரியன் கண்ட்ரி, அது ஒரு கம்யூனிச நாடு. அவங்க நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். இங்க ஜனநாயக நாட்டில் அப்படி பண்ண முடியாது. ஆகவே அந்த சீனாவை வந்து இன்றைக்கு பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் அவர்கள்லாம் வந்து இந்தியாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நம்ம பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ சிரமங்களை மீறி நம்முடைய பொருளாதாரம் வேகமாக மோடி அரசின் தலைமையில கடந்து வருகிறது. ஆகவே வரக்கூடிய பட்ஜெட் கண்டிப்பாக அந்த வளர்ச்சியை ஊக்குவிக்கும் விதமாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி. ரங்கநாயக் சார், உங்களுடைய இறுதிக்கட்ட பார்வையும் சொல்லிடலாம். நீங்கள் அதோடைய ஆங்கிள் இப்போ அவர் கனகசாமி சார் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறார், உங்களுடைய பார்வையும் சொல்லிடலாம்.
இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் செக்டரை அது பொதுத்துறையானாலும் சரி, ப்ரைவேட் தனியார் துறையானாலும் சரி, அதை எப்படி ஊக்குவித்து மேலும் பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு முக்கியமாக ஒரு முயற்சியாக எடுக்க வேணும். ஏன்னா அது மூலமாக தான் வேலை வாய்ப்புகள் பெறுவதற்கான வாய்ப்பு. நேரடியாக அரசாங்க வேலைகள் என்று எதிர்பார்க்கறத விட இந்த மாதிரி தொழில் வளம் பெருகுனா அது மூலமாக பொதுத்துறையிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் கூட்டணும், தனியார் துறையும் அது எப்படி செய்ய முடியுன்றது அரசாங்கங்களோடு பேசி மேனுஃபேக்சரிங் செக்டர் கூடினா தான் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ இருக்க நிலைமையிலேருந்து கொஞ்சம் மாற்றி அமைத்து அதை எப்படி கொண்டாடணுன்றதுக்காக ஒரு முயற்சி எடுக்கணும். அதே போல் MSME small sector அவர்களுக்கும் கிரெடிட் என்ற வகையில் அதிகமாக தேவைகளும் அவங்களுக்கும் இருக்குது, அதையும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
நீங்கள் இதே போல் சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீமும் நீங்கள் ஓரளவுக்கு கூட கொண்டே போக தான் வேணும். ஏன்னா அரசியல் ப்ரெஷர்ஸ் இருக்கும், கட்சிகளோட ப்ரெஷர்ஸ் இருக்கும். ரெண்டாவது அடித்தளத்து மக்களுக்கு கொண்டு போய் சேரணும். 30 கோடி மக்கள் நம்ம வறுமை கோட்டிலேருந்து மேலே கொண்டு வந்தாலும் இன்னொரு 30 கோடி 40 கோடி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்கலாம்.
நன்றி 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 சார். நன்றி நன்றி சார். நம்ம நேரம் வாய்ப்புகள் எடுக்கணும்.
அவங்களையும் மேலே கொண்டாடுறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும்.
நன்றி சார். நன்றி நன்றி நேயர்களே. மத்திய பட்ஜெட் எதிர்பார்ப்புகள் என்ன, இது குறித்து தான் நாம் விவாதித்தோம். இரண்டு கருத்துரையாளர்கள் நம்முடன் இணைந்து தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். அரங்கத்திற்கு வந்திருந்து கருத்துக்களை முன்வைத்த பத்திரிகையாளர் ரங்கராஜன் அவர்களுக்கும், அதுபோலவே இணைய வாயிலாக வந்து கருத்து உரைத்த பாஜகவின் கனகசபாபதி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
வணக்கம்.
பார்த்த உங்களுக்கும் நன்றி. நன்றி நேயர்களே.